அனைவருக்கும் வணக்கம். விவிஎஸ் குசினியில் நான் இன்றைக்கு உங்களுக்கு மிக மிக ருசியான புரோவை எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். வீடியோவுக்கு போக முதல் விவிஎஸ் குசினி யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி comment செய்து ஷேர் பண்ணும் ஒவ்வொரு வியூவர்ஸுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீட்டில் செய்து பார்த்துட்டு comment சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் நட்பு வட்டாரத்தில் சமையல் செய்முறைகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இனி வாங்க ரெசிபிக்கு போவோம். அறுபத்தஞ்சு கிராம் மாஜரின் எடுத்திருக்கிறேன். நூற்றி தொண்ணூறு கிராம் சீனி பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். பவுடர் பண்ணாமையும் நீங்கள் சீனியை சேர்க்கலாம், ஆனால் அது கரையிறதுக்கு நேரம் செல்லும், அதனால பவுடர் பண்ணி இருக்கிறேன். இது ரெண்டையும் நாங்கள் முதல் கலந்து விட்டு கொள்வோம். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் ஹேண்ட் மிக்சரும் பாவிக்கலாம். சீனி மாஜரினும் ஒன்றா கலந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் வடிவாக நாங்கள் விஸ்கால் அடிக்க அது இன்னும் கரையும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு நீங்கள் விஸ்கால அடித்து கொள்ளுங்கோ. இங்கே பாருங்க, கலந்துருக்கிறேன். கலர் எல்லாம் மாறி இருக்கு, நல்ல வடிவாக சேர்ந்து இருக்குது மாஜரினோடு. இப்போ இதுக்குள்ள நான் எட்டு கிராம் வெனிலா சீனி கலக்கிறேன். இப்போ நீங்கள் வெனிலாவை தான் சேர்க்கிறேன்னு சொன்னால் அது பிறகும் சேர்க்கலாம். ஒரு முட்டை எடுத்திருக்கிறேன், மீடியம் சைஸ் முட்டை, அதையும் சேர்க்கிறேன். திரும்ப ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் நாங்கள் கலந்து கொள்வோம். இப்போ பாருங்க, நான் மூன்று நிமிஷம் இதை விஸ்க் பண்ணியிருக்கிறேன். நல்ல வடிவா கரைஞ்சி வந்திருக்கு. நான் இனி இதில் மிச்ச இன்க்ரீடியன்ஸை சேர்க்க போகிறேன். வறுத்த கச்சான் எடுத்திருக்கிறேன், நூற்றி தொண்ணூறு கிராம். இதுக்கு கச்சான் போட்டு தான் நாங்கள் ப்ரோ செய்கிறோம். நாங்கள் உங்களுக்கு விருப்பம் சொன்னால் கஜுவோ ஆமண்டோ எது வேறு நட்ஸும் போடலாம். அந்த வறுத்த கச்சானை நான் இங்கே பாருங்க நறுவல் புருவலா இதில் போட்டு தான் அரைச்சேன் நான். ஆனால் ஃபுல்லாக பவுடரை அரைக்க இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இடைக்க கடிப்பட்டால் தான் Tasty ஆக இருக்கும். அப்போ இப்படி அரைச்சி எடுத்திருக்கிறேன், அதை இதுக்கு சேர்ப்போம். ரவி எடுத்திருக்கிறேன், வறுத்த ரவை, இது இருநூற்றி ஐம்பது கிராம் நான் இதுக்குள்ள சேர்க்கிறேன். இனி இதில் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இனி நாங்கள் கையால் நல்ல வடிவா பிணைஞ்சு கொள்ளுவோம். நாலஞ்சு நிமிஷம் வடிவா பிணைவோம். பிறந்த நாள்கள் அப்படி விசேஷங்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ நப்தார் வருஷ பிறப்புன்னு சொன்னாலும் இந்த புரோவை நாங்கள் செய்வோம். சீனி கரையாமல் பேக் பண்ணி எடுத்தால் கொஞ்சம் கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது, கல் போல இருக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷமாக இதை பிணைஞ்சிட்டேன். முதல் ஸ்டார்டில் பிணைய தொடங்கிக்க கொஞ்சம் ஈரத்தன்மை கூடவா இருக்கும், உங்களுக்கே தெரியும். ரவை கொஞ்சம் கொஞ்சமாக ஈரத்தன்மையை இழுத்துருவண்டு. அப்போ நாங்கள் அஞ்சு நிமிஷமாக இதை பிணையக்க ஈரத்தன்மையெல்லாம் ரவை இழுத்து நல்ல பதத்துக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்க. இனி நாங்கள் இதை உருட்டி பேக் பண்ணி எடுப்போம். கையை கழுவிட்டு வந்து மிச்சம் அப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். புரோவை நாங்கள் உருட்ட தொடங்கிக்க நீங்கள் அவனை ப்ரீஹீட் பண்ண வைங்கோ. நூற்றி முப்பத்தஞ்சு செல்சியஸில் நான் பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண வச்சுட்டு தான் இது செய்ய தொடங்குறேன். இப்போ நான் ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கிறேன். இதுக்கு பேக்கிங் பேப்பர் போட்டு வச்சிருக்கிறேன். உங்களோட கைக்கு கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கொள்ளுங்கோ. பூசிட்டு புரோவை இப்போ ஆக பெருசாக செய்கிற இல்லை, சின்ன சின்ன செய்தால் தான் நல்லா அழகாக வெந்து வரும். பாருங்க, இந்த அளவு எடுத்து கொஞ்சம் நிறைய தட்ட தேவையில்லை, கொஞ்சமாக தட்டி விடணும். கொஞ்சம் கிட்ட கிட்ட வைக்கக்கூடாது. பேக்கிங் ட்ரேயில் வைக்க கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் வைக்கணும். கொஞ்சமாக எடுத்து இந்த புளியை எல்லாம் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் முதல் தரத்தில் வைக்கிறதுக்கு என்ற தட்டில் இவ்வளவு இங்கே பாருங்க எடுத்து வச்சிருக்கிறேன். நூற்றி முப்பத்தஞ்சு செல்சியஸில் முப்பத்தி அஞ்சு தொடக்கம் நாற்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுப்போம். நான் உங்களுக்கு பேக் பண்ணி எடுத்துட்டு காட்டுறேன். புரோவையெல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு நீங்க சாப்பிடலாம். பாருங்க இப்படி இருக்கண்டு மிக மிக ருசியான புரோவை நீங்க கட்டாயம் செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விவிஎஸ் குசினியில நான் போடுற recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா விவிஎஸ் Cuisine YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. உங்களோட நட்பு வட்டாரத்தில் பகிர்ந்து கொள்ளுங்க. செய்து பார்த்துட்டு எனக்கு comment சொல்லுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியில சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.